புதுக்கோட்டை அருகே மகளுக்கு தொடர்ந்து பதினோராவது ஆண்டாக பொங்கல் சீர் எடுத்து செல்லும் தந்தையின் காணொலி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் தமிழர்களின் பாரம்பரியமாகவும் கலாச்சாரமாகவும் உள்ள மகள்களுக்கு பொங்கல் சீர் கொடுக்கும் நிகழ்ச்சி தமிழகத்தில் காலம் காலமாக நடைபெற்று வருகின்றது. பெண் பிள்ளைகள் திருமணம் செய்து கொடுத்த பிறகும் அவர்களுக்கு தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை காலங்களில் அவரவர் வசதிக்கேற்ப பிறந்த வீட்டு சீர் கொண்டு செல்வது தமிழர்களின் மரபாக இருந்து வருகின்றது. இதற்கு எடுத்துக்காட்டாக புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கு கொத்தக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த செல்லதுரை என்பவர் பதினோராவது ஆண்டாக தனது பாசமகளுக்கு பொங்கல் சீராக தேங்காய் பழம், மஞ்சள் கொத்து, வேட்டி துண்டு, பொங்கல் பூ, பச்சரிசி, வெல்லம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களுடன் ஐந்து கரும்புகளை கட்டி தலையில் வைத்துக்கொண்டு சுமார் பதினேழு கிலோமீட்டர் தூரம் சைக்கிளிலேயே கொண்டு செல்வது அனைவரையும் வியக்க வைத்துள்ளது. இந்த பாசத்தை காட்டும் தந்தையின் காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. செல்லதுரை அமிர்தவல்லி தம்பதியருக்கு சுந்தராம்பாள் என்ற மகளும் முருகேசன் என்ற மகனும் உள்ளனர். சுந்தராம்பாள் சுமார் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நம்பம்பட்டியில் திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட நிலையில் அவருக்கு பன்னிரண்டு ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருந்துள்ளது. அதன் பிறகு சுந்தரம்பாளுக்கு இரட்டை குழந்தை பிறந்த நிலையில் அன்று முதல் இன்று வரை மகள் மீது கொண்ட பாசத்தாலும் பாரம்பரியமாகவும் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் சீர் வழங்கி வருகிறார். அவர் பொங்கல் சீர் கொண்டு செல்வதை சாலை நெடுகிலும் உள்ள மக்கள் பார்த்து வியப்பதோடு வகைகளை காட்டி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். காலங்கள் கடந்தும் தமிழனின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் யாராலும் மாற்ற முடியாது என்பதற்கு சான்றளிக்கும் விதத்திலும் தமிழர்கள் என்றாலே பாசத்துக்கு பெயர் போனவர்கள் என்பதை நிரூபிக்கும் வகையிலும் தனது மகளுக்கு பாரம்பரியமாக பொங்கல் சீர் வழங்கி வரும் தந்தைக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. மேலும் கொத்தக்கோட்டை வர்த்தகர்கள் சார்பில் மகளுக்கு சீர் கொடுத்து செல்லும் செல்லதுரைக்கு விளம்பர பதாகை வைத்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.